Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் மற்றும் கர்த்தார் பேலர் இந்த இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியர் டிராக்டர் மற்றும் கர்த்தார் பேலர் இந்த இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி ஜாண்டியரில் ஐம்பது ஐம்பது மாடல் வண்டிங்க. ஐம்பது ஐம்பது டி வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பிங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டி. டிஎன் எழுபத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. ஓனர் ரெண்டு ஓனர். பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும். பிரேக்கில் ஆயில் பிரேக் வந்து வருங்க. கிளச்சில் டுவல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. கிளச் பிளேட் வந்து புதிய கிளச் பிளேட் வந்து மாற்றிருக்காங்க. டயர் எல்லா டயருமே வந்து ரீசெண்டாக தாங்க வந்து புதிய டயர் வந்து மாற்றிருக்காங்க. ஆயில் சர்வீஸும் வந்து பண்ணியிருக்காங்க. வண்டி கூடவே ஸ்பேரும் வந்து அவைலபிளாக இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி கூடவே கர்த்தார் பேலரும் வந்து கொடுத்துட்றாங்க. பேலருடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் பேலருங்க. பேலரும் வந்து சர்வீஸ் வந்து பண்ணிட்டாங்க. இந்த ஜாண்டியர் ஐம்பது ஐம்பது டி வண்டி மற்றும் கர்த்தார் பேலர் இரண்டுமே இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூருக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. இரண்டுக்குமே விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜாண்டியர் ஐம்பது ஹெச்பி வண்டி மற்றும் கர்த்தார் பேலர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.